வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அவங்க இந்தியாவை விட்டு வெளியேறணும். உங்களுடைய விசாலாம் கேன்சல் ஆகுது, ரத்தாகுது, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு இந்தியா அறிவிச்சாங்க. அந்த காலக்கெடு முடிஞ்சும் யாரெல்லாம் வெளியேறலையோ மூணு வருட சிறை தண்டனை அவங்களுக்கு, மூணு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், இப்போ மத்திய அரசாங்கம் பாகிஸ்தானை சேர்ந்த பதினாறு யூடியூப் சேனல்ஸை பிளாக் பண்ணியிருக்காங்க. அந்த பதினாறு யூடியூப் சேனல்ஸு இந்தியாவில் வந்து இயங்க தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இந்திய இராணுவம் குறித்து தவறான செய்திகளை அந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதனால இந்த தடை அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதினாறு யூடியூப் சேனல்ஸ். கிரிக்கெட் வீரர் அக்தர் இருக்காரு பார்த்தீங்களா, ஷோயப் அக்தர், அவருடைய யூடியூப் சேனலும் அதில் அடக்கம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை சிக்கலில் திமுக அரசு, ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி அவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க எத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல கோயம்புத்தூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்காரு. அந்த கான்ஃபரன்ஸ்ல சில பரபரப்பான புள்ளி விவரத்தை வந்து கொடுத்திருக்காரு நீதியரசர் தண்டபாணி அவர்கள். இப்ப இந்தியா பாகிஸ்தான் இடையே இஷ்யூ போய்க்கிருக்கா, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேறணும் அப்படின்லாம் ஆர்டர் போட்டுக்கிருக்கோம். ஓகே, குஜராத்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ரைடு நடந்துக்கு இருக்கு. சட்டவிரோதமாக யார் வந்து இந்தியாவில் இருக்கிறது அப்படின்னு ரைடு நடந்து ஒரே நாளில் நானூறு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அகமதாபாத், சூரத் இந்த ரெண்டு நகரத்தில் மட்டும் சட்டவிரோதமாக குடியேறிய நானூறு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் விசா காலம் முடிந்த பின்னரும் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள், மியான்மர் நாட்டினர், ஆப்பிரிக்கர்கள் என நாற்பத்தி ஆறாயிரம் பேர் வந்து தங்கியுள்ளனர். விசா முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறாயிரம் பேர் வந்து தங்கியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள், மியான்மர் நாட்டை சேர்ந்தவர்கள் இருபதாயிரம் பேருக்கு மேல கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த இரண்டு நகரங்களை மட்டும் தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க விசா காலம்லாம் முடிஞ்ச பிறகும் தமிழகத்தில் தங்குறது நமக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடனடியாக அவங்கள வந்து கண்டறிந்து நாட்டை விட்டு வெளியேற்றணும், அதுக்கு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் தண்டபாணி அவர்கள் பேசியிருக்காரு. நாற்பத்தி ஆறாயிரம் பேருக்கு மேல விசா முடிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்காங்களா? இதை முன்கூட்டியே தமிழக அரசாங்கம் ஏன் வந்து கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சி ஏன் வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கல? இப்ப இவ்வளவு பிரச்சனை போனதுக்கு அப்புறமும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் யார் யாரு, விசா முடிஞ்சதுக்கு அப்புறமும் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆய்வு பண்றாங்களா இல்லையா? பாருங்க, குஜராத்ல பயங்கரமான ரைடை நடத்தி ஒரே நாள்ல நானூறு பேரை வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நாட்டை விட்டு வெளியேற்றி இருக்காங்க சட்டவிரோதமாக இந்தியாவில குடியேறியவர்களை. இப்ப என்ன பண்ணுது தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு பாஜகவினர் கேள்வி மேல கேள்வி எழுப்புறாங்க. இப்ப கூட டெல்லியில இது மாதிரி நடந்த ஒரு ரைடுல சட்டவிரோதமாக குடியேறிய பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செஞ்சு அவங்க கிட்ட டெல்லி போலீசார் விசாரணை நடத்தும் போது அவனுங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்ன விசாரணை நடந்திருக்குன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இது மாதிரி வேற யாரெல்லாம் இருக்காங்க, இந்தியாவில் எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி போலீஸ் கேள்வி எழுப்ப, தமிழ்நாட்டிலையும் ஒரு பேட்ச் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ரீஜியன்ல இருக்காங்க அப்படின்னு டெல்லியில போலீசார்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் டெல்லி போலீசார் தமிழக போலீசாருக்கு தகவல் கொடுக்க, தமிழ்நாடு காவல்துறை விசாரணை நடத்த, இப்போ சென்னை புறநகரில் சட்டவிரோதமாக பதுங்கி இருந்த குடியேறிய முப்பத்தி மூணு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி. இதுல இருந்து என்ன தெரியுது? என்ஆர்சி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதுக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வராங்க. ஆனால் அதை எதிர்த்து இந்தி கூட்டணி, திமுக, காங்கிரஸ்லாம் பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, போக்சோ வழக்குகளுடைய எண்ணிக்கை. காவல்துறையுடைய கொள்கை விளக்க குறிப்பில் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. தமிழகத்தில் ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய போக்சோ வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கேசஸ் வந்து பதிவாயிருக்கான் போக்சோ சட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாக அது அதிகரிச்சிருக்கு. அப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலாயிரத்தி தொள்ளாயிரமாக இருந்த வழக்குகளுடைய எண்ணிக்கை இப்ப ஆறாயிரத்தி தொள்ளாயிரமாக அதிகரிச்சிருக்கு. தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு முதல்வர் சொல்றாரு. ஆனா வந்து பாருங்க, இங்க பாருங்க, போக்சோ வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இப்ப இதுக்கு இந்த புள்ளி விவரத்துக்கு கவர்மெண்ட் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.